Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்தும் விதமாக கடந்த பத்தாம் தேதி டெல்லி வந்த ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாகி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar ஐ நேரில் சந்தித்து பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து அந்த சந்திப்பு தொடர்பாக இரு நாடுகளின் சார்பில் கூட்டறிக்கை வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கையில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு வலுவான கண்டனங்களை பதிவு செய்த ஆப்கானிஸ்தானுக்கு மத்திய அமைச்சர் Jaishankar நன்றி தெரிவித்திருந்தார். மேலும் இந்தியா, ஆப்கானிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் பயங்கரவாதத்திற்கு எதிரான இணைந்த நிலைப்பாட்டை கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதேபோல ஆப்கான் அமைச்சர் முத்தாகியும் ஆப்கானிஸ்தானின் நிலம் எந்த நாட்டிற்கும் எதிராக செயல்படாது என்றும் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தற்போதே தங்கள் நாடு அமைதி மற்றும் முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். இதற்கிடையே ஜம்மு காஷ்மீர் இந்தியாவின் பகுதி என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்த நிலையில் அது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தீர்மானங்களுக்கு முரணானது என கூறி பாகிஸ்தான் செய்வதறியாது புலம்ப தொடங்கியுள்ளது. அதேபோல பயங்கரவாதம் பாகிஸ்தானின் உள்நாட்டு பிரச்சினை என குறிப்பிட்டிருந்த ஆப்கானிஸ்தான் அமைச்சரின் கருத்துக்கும் பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மேலும் இது தொடர்பான தங்களின் கவலைகளை இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகளிடம் பகிர்ந்துள்ளதாகவும் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தாலிபான் ஆட்சி பொறுப்பேற்ற பின் இந்தியா ஆப்கான் அரசுகள் உயர்மட்ட சந்திப்பில் ஈடுபடுவது இதுவே முதல் முறை. இந்த சந்திப்பின் மூலம் இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவுகள் புதிய திசையில் நகர வாய்ப்புள்ளது என்றாலும் மற்றொரு புறம் பாகிஸ்தானின் எதிர்ப்பால் பிராந்திய அளவிலான பிரச்சினைகள் மீண்டும் அதிகரிக்கக்கூடும் என்றும் புவிசார் அரசியல் நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.